உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து. உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமேன். மீண்டும் ஒரு முறை, உபாகமம் இருபத்தி எட்டு ஐந்து. உன் கூடையும் மாப்பிசைகிற உன் தொட்டியும் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும். ஆமேன். Deuteronomy chapter twenty-eight, verse five. Blessed shall be thy basket and thy store. Once again, Deuteronomy chapter twenty-eight, verse five. Blessed shall be thy basket and thy store. Amen.
திருமண நாள் வாழ்த்துக்கள். உங்கள் திருமண நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். தேவனுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy wedding day. Our best wishes for your wedding day and may God bless you. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்கள் பிறந்த நாளுக்காக எங்கள் நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. Happy birthday. Our best wishes for your birthday and may the blessing of the Lord be upon you each. Thank you for watching the video. As a blessing from the Lord. Please like, share and subscribe.